வணக்கம் தமிழகம், மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். முதல்ல நம்ம நன்றியை Seruvaviduthi கிராமத்தர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அந்த நன்றி அப்படின்னா, அந்த ஐயப்ப சாமிகளுக்கு இந்த தொட்ட மாதிரி அந்த அண்ணன் பேசுனது அந்த காணொலியில் இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். இசைவாணி அப்படிங்கிறவ ஐயப்ப சாமியை பற்றி கிளம்ப பாடியிருப்பா. அவன் அந்த பி ரஞ்சித் இவன் இந்த இசைவாணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியலை. அவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அமைதியாக இருக்கிற மக்களை வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இவங்க காசு சம்பாதிக்கிறது, ரெண்டு சமுதாய மக்களையும் தூண்டி விடுறது, இல்லை ஒவ்வொரு மதத்தையும் தூண்டி விடுறது, இதுதான் அவங்களோட வேலையாக இருக்குது. இதில் எதுவும் அசம்பாவிதம் நடக்கலை இது வரைக்கும். அப்படி நடந்துச்சுன்னா இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு அப்படிங்கிறது என்னோட ஒரு கேள்வி. ஏன்னா ஒவ்வொரு கிராமத்துலையும் இப்படி வெகுண்டு எழுந்துச்சாங்க, இப்போ மாலை போட்டிருக்காங்க, இப்போ இதே மாதிரி வேறு விதத்தில் போனாங்கன்னா என்னத்துக்கு ஆகும்? இல்லை 1% இருக்க முடியுமா? உன்னால இருக்க முடியுமா ஊருக்குள்ளே? நீ எத்தனை வேணால் இத்தனை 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 தலைக்கட்டு இருக்கலாம், அப்படி தலைக்கட்டுருக்குன்னு ஒவ்வொரு கிராமத்துலையும் கிளம்புனா என்னத்துக்கு ஆகுவ நீ? ரஞ்சித்துக்கு நான் கேட்குறேன். அங்கே உள்ள அப்பாவி மக்களை நீ தூண்டி விட்டுட்டு நீ வீட்டில் போய் படுத்துக்கிற, நீ நல்லா சினிமா எடுத்துக்கிட்டு அவள் பாடு பாடி ரோட்டில் தெரிஞ்சுக்கிட்டு பாடு பாடிக்கிட்டு அவள் வேற மதத்துக்காரி, சரியா? அவள் வேற மதத்துக்காரி, அவள் நீ தூண்டி விட்டு நீ படுத்துடுற. அங்கே இருக்க அப்பாவி மக்கள் தானே அந்த பிரச்சனை. நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சு இதே மாதிரி நம்ம திராவிட கட்சிகளுக்கு தான் சொல்கிறேன். இதை திராவிட கட்சிகளுக்கு நான் ஒன்று சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். இது இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு இது யாருக்கு நல்லதுன்னா மற்ற கட்சிக்காரங்களுக்கு நல்லதாயிரும், திமுககாரங்க நான் சொல்கிறேன். நீ இதே மாதிரி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கிராம கிராமம்லாம் வெகுண்டு இருந்துச்சுன்னா நீ உள்ளே ஓட்டு அங்கே பேரவனில் அசோக்குமார் எம்எல்ஏ உள்ள வரமே ஆக்கிவிடுவாங்க. அதனால் தெரிஞ்சுக்கிறேன். முதல்ல அசோக்குமார் மாதிரி எம்எல்ஏ இந்த மாதிரி எம்எல்ஏ டிஎம்கேக்காரன் உள்ளே ஓட்டே வாங்க முடியாது.
சாமி சரணம். நாங்கள் வந்து ஐயப்பனை எங்கள் உயிரிலும் மேலாக நேசிக்கிறோம்.
அப்புறம்.
எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, என் புள்ள, என் பேரன் முதற்கொண்டு ஐயப்பன் தான் எங்களுக்கு குலசாமி. அப்படி நாங்கள் போற்றக்கூடிய ஐயப்பனை பா ரஞ்சித்தின் புளு ப்ரொடக்ஷன் மூலம் இசைவாணிங்கிற ஒரு அம்மா ஐயம் சாரி ஐயப்பான்னு எவ்வளோ கீழ்த்தரமாக எங்கள் ஐயப்பனை பாட முடியுமோ அவ்வளோ கீழ்த்தரமாக பாடி அதை சமூக வலைதளங்களை விட்டு எங்களுடைய மனதுக்கு வந்து ரொம்ப ஒரு வேதனையை உண்டாக்குறாங்க. கோடான கோடி பேர் ஐயப்பனை நாங்கள் நேசிக்கிறோம். எங்களுக்கு ஒரு இந்த நிலைமை. இதை வந்து இந்த அரசாங்கம் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து அந்த யூடியூப் சேனல்லேருந்து அதை எடுக்கணும். அந்த அம்மாவை சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும். ஐயப்ப சாமிகள் சார்பாக நாங்கள் எல்லாரும் Seruvaviduthi, Thanjavur மாவட்டம், இங்கேருந்து எங்களுடைய மனக்குமுறலை உங்கள்கிட்ட சொல்கிறோம். இங்கே Seruvaviduthi திருச்சிற்றம்பலம் காவல் நிலையத்தில் இது சம்மந்தமாக மனு கொடுத்துருக்கோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.